Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன விளாகுன்னு பார்த்தீங்களா, இன்றைக்கி எங்கே போகிறோன்னா நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க வீட்டுக்கு போகிறோம். ரொம்ப நாளாக போகலாம் போகலாம் போகலான்னு போகவே முடியல.
போவே முடியல.
ஆனால் இன்றைக்கி கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லி கிளம்பிட்டோம்.
இன்னைக்கு ஒரு முடிவு.
அங்கே போய் என்னென்ன நடக்குதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். பக்கத்தில் போக போக என்னென்ன நடக்குதுன்னு காட்டுறேன்.
யாருன்னு யோசிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாம், நீங்கள் முன்னாடியே கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதை பார்த்தோன்னே மேக்ஸிமம் கெஸ் பண்ணியிருப்பீங்க.
கெஸ் பண்ணிருப்பீங்க.
கமெண்டில் ஃபஸ்ட் கமெண்டில் இந்த செகண்ட்ஸ் ஓடுறதுக்கு முன்னாடியே கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். சிச்சுவோட ப்ரிப்பரேஷன். ஆமாம், இது அவங்க அக்காவுக்கு.
அது அவரோட ப்ரிப்பரேஷன். நைட்லாம்
ஆமாம், இது வந்து இது எங்கள் அக்காவுக்குன்னு எடுத்து வச்சுருக்கேன்.
நைட் உட்காந்து செஞ்சுட்டு இருக்கும்போது அது வந்து பேசிக்கிட்டே செஞ்சுட்டு இருந்தாரு.
ஆமாம், இது நான் கண்டிப்பாக எங்கள் அக்காவுக்கு கொடுத்தே ஆவேன், எங்கள் மாமா கொடுத்தே ஆவேன்னு நிற்கிறான். அங்கே போயிட்டு அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் போகிறோம், திருப்பூர்லேயே இருந்துட்டு அவங்க வீட்டுக்கு போக முடியல.
போகவே முடியாம போச்சு.
ஆனால் இன்றைக்கி எப்படியாவது போயிடலான்னு கிளம்பியாச்சு. மீதி வீடியோ அங்கே போய் கண்டினியூ பண்ணுறோம்.
வாங்க போலாம்.
அப்படியே வெயிட் வாங்கி வச்சுருந்தா, இருந்தாலும் அந்த பூ இருந்தோ அவள் தலையில் வச்சுட்டா. அதனால் சரி தங்கச்சிக்கு நல்ல பூவாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு அமுச்சு விட்ருக்கேன். போயிருக்காங்க மேடம் வாங்கிறதுக்கு. அதிசயமாக வாங்கிட்டேன். வந்துட்டு மாங்காய் வாங்கவான்னு கேட்குறேன். நான் நேற்றுலேருந்தே சொல்லிகிட்டு இருந்தேன், சரி மாங்காய் வாங்கிட்டு போகணும் வாங்கிட்டு போகணுன்னு. ஆனால் அது கம்மங்கூழ் கடையில் இருக்குது, தருவாங்களான்னு தெரில. அதுக்கு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே வாங்கிக்கலான்னு. ரொம்ப நேரமாக ரோட் கிராஸ் பண்ண நிற்கிறாங்க மேடம். வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஆ
பூ வாங்கிட்டு வந்தால் சரி, ஏன் ரோடு கிராஸ் பண்ணி வந்து மறுபடியும் போய் வண்டிக்கு பின்னாடி நின்றுட்டேன்?
ஆ ஒரு லாரிக்காரங்க வந்துட்டோம். எனக்கு பயமா இருக்கு, மேல ஏத்திட்டாங்கன்னா தான்.
உயிர் மேலே அவ்வளோ பயமா உனக்கு?
ஆமா,
ஏன்டி கம்மங்கூழ் கடையில் போய் மாங்காய் கேட்க வரியா? அந்த அம்மா உன்னை கம்மங்கூழ் சட்டியை வச்சு மண்டை உடச்சிரும்.
ஏச்சா நான் கேட்பேன், வேணுங்க கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்பேன்.
தங்கச்சிக்கு பூ நிறைய வாங்கினியா இல்லை பேரம் பேசி வாங்கினியா?
வேற என்ன பேசுறேன்?
அதானே பார்த்தேன், தெரியும்.
லைட்டா பேசினேன். பேரம் பேசல, என் பழக்கமே வேற பேசுறதுதான்.
சரி அப்படியே போவோமா, டைம் ஆகிட்டே இருக்கு.
நல்ல விஷயம் நிறைய கேட்டு வாங்கினேன். தங்க தங்க நல்லா முளம் போடுங்க, நீயே போடுமாங்க வந்தம்மா.
சரி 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 போகலாமா?
பல சுச்சு அதை வச்சுட்டானே. எடுக்கிறான் வைக்கிறான் எடுக்கிறான் வைக்கிறான். அவன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாங்காவே இல்லை போலியே. அதையும் வச்சுட்டான்.
அப்பா.
ஏன்டா மாங்காய் எடுக்கிற வைக்கிற எடுக்கிற வைக்கிற?
ஒரு கிலோ இந்த 3 மாங்காய் எடுத்தேன். 3 மாங்காய் வந்துட்டு 200 ரூபாய் அம்மா.
அட சாமி,
அப்புறம் இது ரெண்டு 150 ரூபா சொல்லி அவர்கிட்ட ஓரியாட்டை கட்டி வாங்கிட்டு வந்துருக்கிறேன்.
நானும் என்னடா மன துக்கமா எடுக்கிற வைக்கிற எடுக்கிற வைக்கிற.
இல்லை அப்புறம் நல்லா இல்லாமல் ஒரு மாதிரி புளிப்பா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, நல்லா இருக்குமோன்னு தெரில. அதனால சரி ரெண்டு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆசைக்கு வாங்கிட்டு வந்தேன்.
மன திருப்தியா? ரொம்ப நேரமா அலைஞ்சு திரிஞ்சு இப்பதான் மன திருப்தியா இருக்காரு சாரு.
மன திருப்தி. வீட்டில் வாங்கி வச்சிருக்கேன் டெய்லி ஃப்ரெஷ்ல, அதை கொண்டு வர மறந்துட்டு இங்கே போகிற வழியில வேற எங்கேயா கிடைக்குமான்னு தெரில.
சரி வீடு
இல்லை அதனால வாங்கிட்டேன்.
கிடைச்சிருச்சு, நாம நல்ல நேரம். கிளம்பலாம்.
சார் வீடுன்னு நினைக்கிறேன்.
இதுதான் நம்ம ரொம்ப பிடிச்சவங்க வீடு, வரோம் வரோம்னு சொன்ன வீடுன்னு நினைக்கிறேன்.
கார் ஆனால் இங்கே தான் நிற்கிது.
வீடியோஸ்லாம் நான் இதில் தான் பார்த்துருக்கேன். இதுதான் வீடு. வாங்க போவோம், வாடா போவோம்.
இதான் வீடுங்கிறியா?
ஆமா அதான் வீடு. நீ பாட்டுக்கு போய்க்கிட்டே இருக்க.
காட்டு வீட
காட்டிட்டேன்.
வாழ்க்கை ரவுண்ட் போவோம். இதானா?
ஆ இதுதான்.
கன்ஃபார்ம் தெரியுமா?
கன்ஃபார்ம் தெரியும்டா. என்னாச்சு, காரை பார்க் பண்ணிட்டு இல்லை போகிறோம்.
நான் சப்பல் போட்டுக்கிறேன்.
அவர் வேறு சப்பல் போட்டுக்கிறாரு. கண்ணாடி போட்டுக்கப்பட்டோ.
போடுறேன் போடுறேன். சோளம் தம்பி எடுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் எடுத்துக்கலாமா? இங்கதான் பார்க் பண்ணுமா? கரெக்டாக பார்க் பண்ணிருக்கியா?
அவ்வளோதான். ஏன்
சரிந்தா.
ஐயோ,
அங்க ஒரு முகம் தெரிகிறது, தூரத்துல ஒரு முகம் தெரியுது. இரு, நான் எடுக்கிறேன்.
உள்ள போட்டுறா அவரு.
மாத்தி மாத்தி. ஐயோ கண்ணே தெரியலையே. அஸ்வின் அண்ணா வந்தாரு.
இங்க இறங்கிட்டான்.
ஆரி ஒர்க் ஆரி ஒர்க் இல்ல, வெயிட் பண்ண சொல்லுவாங்க.
படிக்க போயிட்டு இருக்காங்க. ஸ்போக்கன் கிளாஸ்லாம் படிச்சுட்டு இருக்காங்க சிச்சுக்காக.
அப்படியே கேமரா பார்த்து சொல்லிருக்கலாம்.
இருங்க இரு சிச்சு.
தேங்க்ஸ்மா.
ஆ வாங்கிக்கோங்க.
ஆ
இருங்க போடலாம், கொடுங்க சார். என் பையன் கொஞ்சம் ஒண்ணுன்னா நாலு சொல்லுவாரு. இது அப்படியே வச்சுக்கோங்க.
இந்தாங்க குங்குமம்.
ஏ வைப்போம் குங்குமம்.
வச்சுக்கலாம், இருங்க
வச்சு வச்சுரு, அம்மா வச்சு விடுவாங்க ரெண்டு பேரும். நீ வச்சு விடுறியா, அம்மா வச்சு விட்டுமா?
இருங்க. ரோஸ் கொடுக்கணும்ல. அடி ஏய்
ஏய்.
டேய், யார் சொல்லி கொடுத்தா? அம்மாவா அப்பாவா?
எல்லாருக்கும்
யார் சொல்லி கொடுத்தா?
கையில ரோஸை கொடுத்தா டக்குன்னு முட்டி போட்டுறான்.
அதெல்லாம் அப்புறம் வைக்கலாம். இரு, நீ தனியா வைப்பியா?
ஆமாங்க.
ஐயோ வா ராஜா.
வை வை.
நீ சரி, நீ இருக்க வா வைக்கிறேன். இரு தள்ளிக்கோ.
ஏய்.
அந்த பக்கத்துல வச்சுக்கலாமா?
இந்த சாருக்காக்கு சாருக்காக்கு
இந்த பக்கம் வைக்க.
ம் சூப்பர்.
சூப்பர். அவ்வளோதான், எங்க தொலைக்குன்னு தெரியல.
இப்ப தொலைக்கிறதுன்னு தெரியல.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
ஏ சிச்சு அதை எடுத்துடாத.
இந்த பக்கம் வா சுச்சி, இந்த பக்கம் வா. பாப்பாடு கொடுக்கணும்.
தெரிஞ்சாங்களா அத்தை?
தெரியல தெரியல.
தெரிய மாட்டாங்க ப்ரோ.
அப்ப நிறைய போட்டு இப்போ கொஞ்சம் கொட்டியாவே போட்டுக்கலாம்.
நிறைய கூட போடுங்க, தப்பு இல்லை.
லைட்டாக தான் சொல்லுவோம். சாரு பேச பார்க்க சேஞ்ச் ஆகுது.
நாளைக்கு அழைக்க போறாங்க.
அழிச்சிருவாங்க.
அடிச்சிருங்க நாளைக்கு.
நாளைக்கு அழிச்சுக்கலாம், தூங்கும் அழிச்சுக்கலாம்.
தூங்கும்போது அடிச்சிருங்க, மறந்துடாதீங்க.
நீ பெருசாக போட்டுடலாமா?
நான் போடுறேன்.
ஆ, நீ ரெண்டு போடுங்க. அதில் ரெண்டு போடுங்க. பார்த்து பிடிச்சி போட்டு விடுங்க. ஸோ ஒன்று ஒன்றா போடு. நான் ஒன்று வச்சுக்கிறேன்.
அத்தை எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜோடி அப்படி கேட்டுருவேன்.
இது கையில் வச்சுருங்க. ஆ ஆ போடு.
அத்தை எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜோடி.
ஆ, அந்த கைங்க, அந்த கை.
ம்,
இந்த கை, இந்த கையா?
இந்த கை
இன்றைக்கு ஓடு இந்த குதுக்கும்
சரி, அந்த கையில் ரெண்டு போடுங்க. அந்த கையில் ரெண்டு போடுங்க.
ஒண்ணு ஒண்ணாதான் போடுவாரு.
ஆ போடுங்க. பார்த்து மெதுவாக போடணும்.
அவ பார்த்து
இந்தாங்க,
மெதுவாக பிடிச்சிச்சோ, உடச்சிருவேன் இருக்கு.
மெதுவாக போடுங்க. ஆ சரி, தள்ளி அம்மா ரெண்டு போடுறேன், அப்புறம் அப்பா ரெண்டு போடுறேன்.
போடு.
போடுறேன்.
இந்த உங்களுக்கு குங்குமம் என்ன எங்க ஃபுல்லாக
இந்தாங்க.
ப்ரோ எங்களுக்கு முறையெல்லாம் தெரில, ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு மட்டும்.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு
எங்களுக்கும் அதே முறைலாம் தெரியாது.
ஏன்னா எங்களுக்கு நாங்கள் பண்ண எதுவுமே பண்ணலை, அதனால எங்களுக்கு எதுவும் பெருசாக தெரில.
உண்மையுமே பண்ணிடல.
எங்களுக்கும் அதே மாதிரி தெரியாது ப்ரோ, கவலையே படாதீங்க.
ஏதாவது குற்றம் மன கஷ்டம் தான் மன்னிக்கவும்.
தெரிஞ்சாதான் பிரச்சனை.
ஐயோ, அப்படிலாம் எதுவுமே நாங்க நினைக்கவே மாட்டோம்.
ஆனா இது எல்லாருமே துர்கா அக்கா இருக்கட்டும், ரூபி அக்கா இருக்கட்டும், எல்லாருமே இதான் சொல்லுவாங்க, எங்களுக்கு முறை எங்களுக்கு தான் தெரியாது.
ஆமாம், முறை தெரியாது.
நமக்குலாம் பண்ணாலே சந்தோஷம் நினைக்கிற ஆளுங்க. நமக்கு என்ன முறை? நம்ம கரெக்டு தானே?
அடுத்து உங்க பிள்ளைக்கு நாங்க வந்து பண்ணுவோம். அதுக்குதான் வெயிட்டிங்.
ஏய்
சர்மா 30 வயசு வரைக்கும் குழந்தை பெற்றுக்க மாட்டாங்க.
அப்படியா?
அப்படி இல்லை இல்லை சார். சிச்சு வை எல்லாத்தையும். இருடா சிச்சு இரு. ஐயோப்பா, இந்த சிச்சு வச்சிருக்கோம்ல. எங்கடா இங்க இருந்த ரோஸு? இது அப்படியே நம்மளே பிச்சுக்கலாம்.
ஏன் ஒரு ரோஸ் விட்டுரு, வெத்தலையில் இருக்கட்டும்.
ஆ, நீ ஒரு ரோஸ் வச்சுக்கோ.
ம்.
thank you.
Thank you, thank you, thank you.
இது சரு கரும்பு சக்கரை தான். இந்த ஒரு சைடு போய் வச்சுக்கோ, நல்லா இருக்கும்.
ம்.
இந்தாங்கண்ணா
சைடு மட்டும்.
இந்தாம்மா.
ம் ம் ம்
ம், நல்லா இருக்கு.
வாங்கிக்கோ. ஆ வாங்கிக்கோ. அவர் நிறைய சாப்பிட்டாருங்க. ராஜா நீ வா. இந்த
கையெல்லாம் நடுங்குது.
நடுங்கவே வேணாம். நம்ம சாரும் நம்ம அஸ்வின்னா தான்.
20 கிலோ வெயிட் தூக்குற இந்த மாடல் குங்குமத்தை தூக்க முடியும்.
நீ என்ன வாய் அப்படி வச்சிருக்க?
ஸ்வீட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ஸ்வீட்டு.
வேற
ப்ரோ வலை எங்க இருக்கு?
வேற குங்குமம் வச்சிட்டியா?
வளையல் போடக்கூடாது, இங்கே போடக்கூடாது.
போடலாம் போடலாம்.
கலர் கலராக அழகாக பிடிச்சி இதை வாங்கியிருக்காங்க.
Rainbow colour.
Rainbow bangle.
ம்.
ம்
ஆ ரோஸ் இது பண்ணி போடலாம். நீயே பிச்சு போடு.
ஐயோ, கம்மியாக இருக்கு எனக்கு மட்டும்.
போ, இதுக்கப்புறம் மல்லிகைப்பூ தான் போட்டு.
ம், நல்லா இருக்கும்,
சாரக்கா வீட்டுக்கு வந்தாச்சு.
சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கானா?
தேங்க்ஸ்ண்ணா. அடுத்து சிச்சு.
கடவுள் புண்ணியத்துல நல்லபடியா பெற்று கொடுத்துருக்கீங்க, பத்திரமா பார்த்துக்கோங்க.
சிச்சு நீ போங்க, நீ போய் போட்டு வை. நல்லபடியா எல்லாம் பண்ணுவாரு. சிச்சு நீ போட்டு வச்சிரு.
தலையை வச்சுட்டு வந்துடுங்க. வாங்க, இங்க வாங்க. சந்தனம் வச்சு விடுங்க அத்தைக்கு.
ஆ லைட்டாக வச்சு விடுங்க.
எங்க பக்கோடா பண்றீங்க?
லைட்டாக நெத்திக்கு மட்டும் வைங்க.
ம், போதுமா?
மாமாக்கு.
ம் ம் மஞ்சள். ஓ, பார்த்து
எல்லா வேலையும் பார்ப்பாரு.
கரெக்டாக வச்சிட்டா.
ஆ அடுத்து அஸ்வின் மாமாக்கு வைங்க.
ஓகே மாமா.
இங்க இருக்கு. ம், ஆமாம், அதே குத்துறேன்.
அஸ்வின் மாமாக்கு.
அவன் ரெண்டு குங்குமம் வச்சோன்னே ரெண்டுத்துலேயும் ஒரு ஒரு தடவை.
சரி போதும் சிச்சு, கையை எடுத்துரு.
போதும் போதும். Okay okay.
ம், ஆமாம்.
சுற்றி வராரு. ஆ
என்ன மூக்கில் இருக்கிறேன்?
ஓகே சிச்சு, சாமி கும்பிடு.
ஓகே. ம், சாமி கும்பிட்டு சாமிகிட்ட வேண்டி என்ன வேண்டுமோ?
ஹாப்பியாக இருங்க, சேடாக இருக்கக்கூடாது. ஆ சொல்லிடு, ப்ரே பண்ணிரு சிச்சு, ப்ரே பண்ணிரு.
ரெண்டுமே குங்குமம் தான், யாராவது சொல்லுங்க அவனுக்கு.
ஆ ஓகே சிச்சு, சாரோ கட்டணுன்னு சாமி கும்பிட்டுரு.
பாப்பா நல்லபடியா இருக்குன்னு.
ம்,
ஹாப்பியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க.
ஹாப்பியா இருங்க.
ஓகே. நல்லா இருக்கா?
அப்படியே உள்ள போய் போட்டு தனியாக
நல்லா இல்லைனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி.
நல்லா இருக்கு. இல்லை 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 இல்லை, நல்லா இருக்கு சார். சிச்சுவே ஃபுல்லாக சாப்பிட்டா ராஜா. டேஸ்ட்டாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருக்குது.
அதிசயம் தான்.
கிரேவி நல்லா இருக்கு, ரைஸும் நல்லா இருக்கு, சில்லியும் நல்லா இருக்கு.
எங்க போட்ட?
கீழே.
அந்த கண்ணாடி வழியாவா?
சாப்பாடு ப்ளஸ் கொஞ்சோண்டு கிரேவி ப்ரோ. கிரேவி, ஆமாம்.
ஆனால் எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, இந்த கேரளா ஸ்டைல்.
ஆ?
அத்தா, அந்த கண்ணாடி உடைக்கும்.
கண்ணாடி வழியா போட்டியா?
கண்ணாடி உடையல.
சூப்பராக இருக்கு,
எப்படி இருக்கு ராஜா?
மாடி இருக்கும்ல,
பயங்கரம்.
நல்லா இருக்கா?
மாடி, மொட்டை மாடி.
ஏன் நீ இந்த மாதிரிலாம் செஞ்சு போட மாட்டேங்கிற?
அவ்வளோதானே
இங்கேயே அதிசயம் ப்ரோ.
இன்னைக்கு
சாரு? இதோட இது சொல்லுங்க, எப்படி நான் செஞ்சு போடுறேன். சிச்சு கத்தாத.
ஆ ஆ ஆ.
மொட்டை மாடி இருக்குல்ல, அது அந்த கண்ணாடி இருக்குல்ல, அதை தூக்கி.
ஏதோ சொல். ஆ சரி.
சொல்லுங்க சார், இதோட ரெசிபி நான் செஞ்சு போட்டுடுறேன்.
ஐயோ,
உண்மையில நல்லா இருக்கு சாரு.
நல்லா இருக்கு.
வேண்டாம் சாஸ். அந்த ஒரு ரெட்டு தொலைஞ்சிருச்சு.
ஏய், இங்கே தானே இல்லையா?
இருக்கா? இது கேட்டேன் அன்னைக்கு, எல்லாம் எடுத்து விளையாண்டாங்கல்ல.
இந்த பவுட்ரு தானே ப்ரோ, அந்த வலு வலு வலுன்னு இருக்கு ரோஸ் பவுட்ரு.
ஆ,
அதேதான்.
வழுக்கிட்டு போகும்.
தெரியாது, இப்படிதான் ஆடுவேன் நான்.
இல்லை ப்ரோ, எனக்கே இங்கே விளையாட தெரியாது. சாரு கிட்ட தோத்துட்டே தான் இருப்பேன்.
அப்படி தான் நல்லா விளையாடுவாங்கன்னு அர்த்தம்.
ஆமா.
நம்ம தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. சிறப்பான கவனிப்பு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு கவனிப்பு இருக்குமான்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல.
பார்க்கல. நான் வெயிட் பண்ணுங்க, நான் வரேன், நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னா கேட்கவே இல்லை சாரு.
ஆமாம்
கஷ்டப்பட்டு நாங்கள் போகிறப்ப எல்லாமே சாருவே செஞ்சுட்டாங்க. அஸ்வின் நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி ரெண்டு பேருமே எல்லாம் செஞ்சுட்டாங்க. சில்லி கூட என்னை போடவில்லை.
ஆமாம், அதுவும் சாப்பாட்டில் அல்டிமேட்டு.
அஸ்வின் அண்ணா வர வரைக்கும் வெயிட் பண்ணி அஸ்வின் அண்ணாவே தான் போட்டாங்க. நான் ரெசிபியே கேட்டு வந்திருக்கேன் நம்ம சாருகிட்ட.
முதல்ல வந்து
நாங்கள் இன்னைக்கு செய்கிறோம், நாளைக்கு சண்டே செஞ்சு பார்க்கலான்ட்டு.
சார் மாமாவும் அஸ்வின் அத்தை, சி அஸ்வின் அத்தைங்கிற மாதிரி அஸ்வின் மாமாவும் சார் அத்தையும் ஒன்று எப்படி தங்க பார்த்துக்கிட்டாங்க?
பாரு லூசு பையா.
நல்லா வச்சுக்கிட்டுங்க.
மம்மம் பிடிச்சிருந்துச்சா?
நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
அச்சு.
ரெண்டு வாட்டி கேட்டு வேற சாப்பிட்டாரு.
ஆமாம்,
நல்லா இருந்துச்சு. கீ ரைஸும் சிக்கன் கிரேவி சிக்கன் சில்லி எல்லாம் செஞ்சுருந்தாங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு.
எல்லாமே சூப்பர். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம். எங்களுக்கு முறையெல்லாம் தெரியல, எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம். அவங்களும் ஹாப்பி, நாங்களும் ஹாப்பி. ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஃபேமிலியெல்லாம் கிடைக்காது, கொடுத்து வச்சிருக்கணும். எங்கள் வாழ்க்கை அவங்க வாழ்க்கை ஒரே மாதிரி சிங்க் ஆகும் எல்லாத்துலேயுமே. அதனால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எங்களுக்கு வரவே மனசு இல்லை. ரொம்ப நைட் ரொம்ப லேட் ஆகிடுச்சு.
ஆமாம், நைட்டு ஆமாம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால தான் இங்கே வந்து வீடியோவை எண்டிங் பண்ணுறோம்.
பேசிட்டு ஜாலியாக கேரம் போர்டு அது இதுன்னு விளையாண்டு ரொம்ப ஜாலியாக லேட் ஆயிடுச்சு வரக்கே.
ஆமாம், ஓகே ஃபேமிலிஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பாய்.